வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் பயிர் இலைவழி ஊட்டம் ஃபோலியர் ஃபெர்டிலேஷன் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இலைவழி ஊட்டம் கொடுக்கறதுனால என்ன நன்மை, இலைவழி ஊட்டம் கொடுக்கறதுனால பயிர்கள் வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத, எந்தெந்த பயிர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காரணம் என்னென்னா, நம்ம போடுற வீடியோவே அதிகப்படியானதில்லை, விவசாயிகள் பயன்பெறணும்னு ஷார்ட்டாக தான் போடுறோம். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பயிர்களில் இலைவழி ஊட்டம் என்பது தாவரங்களில் நேரடியாக இலங் இலைகள் மூலம் உரத்தை உறிஞ்சும் முறை. இதன் மூலம் தாவரங்கள் துரிதமாக வளர்ச்சி அடைகின்றன. அதேமாதிரி வளர்ச்சி அடையவும் இது வந்து உதவும். இவ்வாறு இலைவழி ஊட்டம் ஃபெர்டிலேஷன் முறை தாவரங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வேரின் மூலம் உறிஞ்சப்படுவதற்கு பதிலாக இலைகள் வழியாக செடிக்கு சீராக வழங்கப்படுகிறது. இது எந்தெந்த பயிருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பயிர்களுக்குமே இந்த இலை வழி ஊட்டம் கொடுக்கலாங்க. இலை வழி கூட்டம் கொடுக்கறதுனால நமக்கு உரத்தின் செலவு வந்து குறையுது. அதேமாரி அதிக உரங்களை வாங்கி நம்ம கொட்டணும்னு அவசியம் இல்லை. குறைந்த செலவில் நம்ம அதிக மகசூல் எடுக்கணுன்ற நோக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் இந்த இலை வழி நீங்கள் வந்து ஊட்டத்தை பயன்படுத்துங்க. அதே மாதிரி பயிர் இலைவழி ஊட்டத்தின் நன்மைகள்: விரைவாக உறிஞ்சுதல். உரத்தை நேரடியாக இலைகள் உறிஞ்சுவதால் தாவரங்களுக்கு தாவரங்களுக்கு அதற்கு தேவையான ஊட்டச்சத்துகள் விரைவாக பெறப்படுகிறது. இதனால் பயிர்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் பயிர்களுக்கு சமச்சீராக கிடைக்கிறது. ஒரே சீராக வயல் முழுவதும் பயிர்களுக்கு சமச்சீராக ஊட்டச்சத்துக்கள் பயிர்களுக்கு கிடைக்கிறது. அதேமாதிரி மண்ணில் உண்டாகும் போக்குகளை தவிர்த்து தூரத்தில் உள்ள தாவரங்களுக்கும் உரத்தை சமமாக வழங்குகிறது. அதே மாதிரி மண்ணில் போயிட்டு நம்ம அதிக கெமிக்கலை கொட்டி மண்ணையும் கெடுக்க வேணாம். இந்த இலைவழி ஊட்டம் கொடுக்கறதுனால மண் கெடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதேமாதிரி உரம் போடுற ஆட்களை வச்சு நம்ம உரம் போடும்போது ஒரு இடத்துல உரம் அதிகமாக போடுவாங்க, ஒரு இடத்துல உரம் கம்மியாக போடுவாங்க. ஆனால் நம்ம ஸ்ப்ரேயர் மூலம் இலைவழி ஊட்டம் கொடுக்கும் போது சமச்சீராக எல்லா செடிக்கும் ஒரே அளவான அந்த உரங்கள் வந்து சென்றடையும். அதே மாதிரி சிக்கனமாகவும் சுலபமாகவும் கலந்து விடக்கூடிய சத்துகள் மண்ணில் உறிஞ்சப்படாமல் இலைகளுக்கு நேரடியாக செல்வதால் உரம் வீணாகாமல் முழுமையாக பயன்படுங்க. அதனால் நம்ம கண்ணாமண்ணான்னு உரத்தை வாரி கொட்டாமல் நம்ம இலைகள் வழி கொடுக்கறதுனால வீணாகாமல் நேரடியாக நமக்கு வந்து ப பயன்படுதுங்க. சரிங்க, இதை பயன்படுத்துறதுக்கு இலை வழி ஊட்டம் கொடுக்குறோம், அதனால் எப்படி வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்னு இல்லை, அதுலேயும் சில எச்சரிக்கையோடு கொடுக்கணும். ஒன்றும் இல்லை, பொதுவான நேரம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மாலை நேரத்தில் இலைவழி ஊட்டம் கொடுக்கறது மிகவும் பெஸ்ட்டுங்க. ஏன்னா நீங்கள் வெயில் நேரத்தில் கொடுக்குறீங்கன்னா அது வந்து ஆவியாக போயிடும், பயிர்களுக்கு முழுமையான ஊட்டச்சத்து கிடைக்காது. அதனால் மாலை வந்து ஒரு மூணு மணிக்கு மேலே இல்லை ரெண்டு மணிக்கு மேலே கூட இந்த இலைவழி ஊட்டம் கொடுக்கறதுக்கு சரியான நேரங்க. அதேமாரி இந்த அந்த இலைவழி ஊட்டம் மருந்தை நம்ம வந்து சீராகவும் அளவோடும் அளவுகளை தெரிஞ்சு கலந்து நம்ம வந்து அந்த மருந்தை பயன்படுத்தணுங்க. அதேமாதிரி தண்ணீரில் இலகுவாக கரையக்கூடிய மருந்துகளாக இலைவழி ஊட்டத்தை நம்ம வாங்கி பயன்படுத்தணுங்க. இவைதான் தாவரங்களின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு முக்கியமான பங்கு வகிக்குங்க. சரி விவசாயிகளே, நான் வந்து இலைவழி ஊட்டம் கொடுக்கறதுக்கு பயிர்களுக்கு எவ்வளோ நன்மை அப்படின்னு இந்த வீடியோவில் கூறியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எந்தெந்த பயிருக்கு இலைவழி ஊட்டமாக என்னென்ன மருந்து கொடுக்கலாம், எவ்வளோ அளவு கொடுக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு வீடியோ வேணும்னா நீங்கள் வந்து எனக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ வந்து எந்தெந்த பயிருக்கு இலைவழி ஊட்டமாக என்னென்ன உரங்கள் அதோட வளர்ச்சிக்கும் அந்த பூ பூக்கிற தருணக்கும் காய் பருமனாக வரத்துக்கும் என்னென்ன மருந்து கொடுக்கணுன்றதை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். நீங்கள் வீடியோ வந்து எவ்வளோ லைக் கொடுக்குறீங்களோ அதேமாதிரி கமெண்ட் பாக்ஸில் அடுத்த வீடியோ வேணும், அளவுகள்லாம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் போடுங்க. நான் அதை விரிவாக்கமாக எந்தெந்த பயிருக்கு எவ்வளோ மருந்து இலைவழி ஊட்டம் கொடுக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். சரி விவசாயிகளே, நன்றி விவசாயிகளே.